வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் செக்டாரில் தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலேயே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு, தீபாவளி போனஸ், இன்னும் ஒரு சில அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுடைய பர்சனல் பர்ஃபார்மன்ஸ், அட்டண்டன்ஸ், டிசிப்ளின் இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி ஒன் இயர் ஆஃப்டர் ஆன் ரோலாக எடுத்துக்கிறாங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் தீபாவளி போனஸ், நவம்பர் மந்த் நீங்கள் இருபத்தாறு நாள் வேலை பார்த்தாவே உங்களுக்கு நல்ல ஒரு ஹை அமௌண்ட் தீபாவளி போனஸ் கொடுக்குறாங்க. இதை தவிர uniform, T-shirt, shoe, food ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் ஹவர்ஸ் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. டூ ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா இருபத்தோராயிரம் வரைக்கும் கிடைக்கும். I T I, diploma, B E and any degree முடித்தவங்களுக்கு. அன்ஸ்கில்டு கேண்டிடேட், அதாவது எயித்து, டென்த்து, டுவெல்த்து முடித்தவங்களுக்கு பதினெட்டாயிரம் வரைக்கும் கிடைக்கும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், அதாவது நியர்பை டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் டேரெக்டாக ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்கமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. நீங்கள் கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது, டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலை ஆப்பில். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.